தென்காசி வடக்கு மாவட்டம் வாசுதேவநல்லூர் வடக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட தேவிப்பட்டினம், விஸ்வநாதபேரி, ராமநாதபுரம், திருமலாபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட கழக செயலாளரும் கடையநல்லூர் சட்டமன்ற உறுப்பினருமான சே. கிருஷ்ணமுரளி என்ற குட்டியப்பா தலைமையிலும் கழக மகளிரணி துணை செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வி. எம். ராஜலட்சுமி, திருநெல்வேலி மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் முனைவர் சிவ ஆனந்த், மாவட்ட கழக இணை செயலாளர் சண்முகப்பிரியா, பொருளாளர் சண்முகையா ஆகியோர் முன்னிலையில் கழக நிர்வாகிகள் உறுப்பினர்களுக்கு உறுப்பினர் அட்டைகளை வழங்கினார். கூட்டத்தில் பேசிய மாவட்ட செயலாளர் சே. கிருஷ்ணமுரளி, இதய தெய்வம் அம்மா அவர்கள் எந்த திட்டம் கொண்டு வந்தாலும் அது பெண்களை மையப்படுத்திதான் இருக்கும். பெண்கள் உயர்ந்தால் வீடு உயரும், வீடு உயர்ந்தால் நாடு உயரும் என்ற கொள்கை அடிப்படையில் தொலைநோக்கு பார்வையில் செயல்படுத்தி வரும் புரட்சி தலைவி அம்மா, அப்படிப்பட்ட அம்மா கொண்டு வந்த திட்டங்களையும் கழக பொதுச் செயலாளர் edapadiyar கொண்டு வந்த திட்டங்களையும் இழுத்து மூடிவிட்டு ஒன்பது பேருந்துகள் ஓட வேண்டிய இடத்தில் ஒரு பேருந்தை ஓடவிட்டு அதில் இலவசம் என்று ஊரை ஏமாற்றுகிறார் விடியா திமுகவின் முதலமைச்சர் என்று பேசினார். இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய துணை செயலாளர் பொன்முத்து வேலுச்சாமி, வாசுதேவநல்லூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் துரைபாண்டியன், ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் சாமிவேல், ராயகிரி பேரூர் கழக செயலாளர் சேவக பாண்டியன், ஒன்றிய பொருளாளர் கணேசன் மற்றும் கிளை செயலாளர்கள், நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.